கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. முந்தைய படியெல்லாம் வந்து சேர்ந்து தெரிஞ்சு ஒரே இடத்துல இருந்து சாப்பிட்டோம் பழகணும். ஆனால் இப்போ எல்லாரும் ஒவ்வொரு போர்டிங்கில் தனித்தனியாக இருந்து சாப்பிட போகிறாங்க. நீ காண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்குதோ தெரியாது அவங்க.
ஸோ வணக்கம் கவின் ஸ்குவாட், நான் தான் கவின். ஆஹ் நம்ம கவின் vlogsல வந்து ஒரு பேசிக்கலி ஒரு ஒன் இயர்ல இருந்து நீங்க ஒன் இயரா வந்து நிறைய Hostel வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. ஸ்டார்டிங்ல உங்களுக்கு ஞாபகம் இருக்குமோ தெரியல, Hostel வந்த புதுசுல வந்து நான் வந்து ஜாஃப்னா எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறதுக்காக உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டிருப்பேன்.
கட்டாயப்படுத்தி உடுப்பு எடுக்க சொல்றாங்க. எப்படி எடுக்கிறது? நாங்க வந்துட்டோம்.
நாம இங்க கொஞ்சம் அந்த என்ன சொல்றது அடுக்குமாறி எழுந்தைக்கு வந்து தண்ணி.
நிறைய நாளைக்கு பிறகு ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட போகிறோம்.
வீடியோ போட்டிருப்பேன். ஆனா இப்ப வந்து சொல்லும் போதே ஒரு மாதிரி கவலையா இருக்குது. இன்னைக்கு வந்து எங்களோட Hostel லாஸ்ட் டே, அதாவது வந்து இன்றையோட நாங்க வந்து இந்த Hostel விட்டு போகணும், வெக்கேட் பண்ணணும் இன்றையோட. சோ வந்து எப்படி சொல்றது, ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலிங்கா இருக்குது. ஒரு வருஷம் வந்து எப்படி போனதுன்றே தெரியல. அது ஒரு வருஷம் ஃபுல்லா வந்து அது அவ்வளவு ஒரு பக்கம் ஒரு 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 கொஞ்சம் பீரியட் வந்து நாங்க பொடிநல் வந்து ஒரு பெடிநல் ராஜ்யம் அதான் இருந்துச்சு சரியா. அந்த தீபாவளியா இருக்கட்டும், அந்த கொஞ்சம் கொஞ்சம் ஃபங்க்ஷன்களா இருக்கட்டும், வேற லெவலா செலிப்ரேட் பண்ணோம். ஒரு கொஞ்சம் கட்டத்துக்கு அப்புறம் உங்களோட சீனியர்ஸ் வந்தாங்க. சீனியர்ஸோட கொஞ்சம் கொஞ்சம் ரகலை எல்லாம் பட்டு கொஞ்சம் பிரச்சனை எல்லாம் பட்டு கொஞ்சம் ஓகேவா இருந்தோம். அதுக்கப்புறம் இப்ப சீனியர்ஸ் போனதுக்கு அப்புறம் ஒரு ஜஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ் என்னமோ ஓரளவு நல்லா இருந்தோம். ஆனா இப்ப வந்து எல்லாத்தையுமே விட்டு போகும்போது ஓரளவு ஒரு மாதிரி ஒரு மைண்டுக்குள்ள ஒரு மாதிரி ஓடிட்டே இருக்குது. எல்லாரும் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த Hostel லைஃப் வந்து மிஸ் பண்ணிடாதீங்கன்னு எங்க சீனியர் சொல்லுவாங்க. ஆனா அந்த கொஸ்டலுக்கு வந்து ஃபீல் பண்ணி அனுபவிச்சவனுக்கு தான் தெரியும் அந்த Hostel லைஃப்ன்றது என்னன்னு. அந்த ஒரு ஒரு நாங்க வந்து என்ன சொல்றது, இப்ப கொஸ்டல்ன்றது வந்து நாங்க வந்து பேசிக்கலி வந்து நார்மலா வந்து எல்லாருமே ஃபெமிலியோட தான் இங்கேயுமே இருப்போம். மேக்சிமம் ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள், அதை தாண்டி யாருமே வெளியே கூட வந்து ஃபெமிலியை விட்டு பிரிஞ்சிருக்க மாட்டோம். ஆனா Hostel லைஃப்ன்றது வந்து மேக்சிமம் ஒரு ஆறு மாசம் எங்களுக்கு செமஸ்டர். இப்ப ஆறு மாசம் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு ஒரு தனி எங்களை சாப்பாடு, தண்ணி, உடுப்பு துவைக்கிறது எல்லாமே நாங்க தான் பாக்கணும். படியினால எங்களுக்குலாம் வந்து உடுப்பு துவைக்க கூட எங்களுக்கு பேசிக்கலி தெரியாது. ஆனா கொஸ்டலுக்குள்ள வந்தா எங்களை சாப்பாடுல இருந்து உடுப்பு துவைக்கிறதுல இருந்து எல்லாமே வந்து நாங்க தான் பாக்கணும். கஷ்டமா தான் இருக்கும் என்று சொல்லி கொஸ்டலுக்கு வந்தா இங்க இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ், இங்க இருக்கிற அந்த ஆட்கள், ஃபன் எல்லாமே வந்து எங்களை ஒரு மாதிரி வித்தியாசமா மாத்திட்டு சரியா. ஒரு உடுப்பை கழுவினோம்டா வெயில்ல போட்டு ரெண்டு நாள் போடுவோம் சரியா. அதுக்கப்புறம் ஒரு சாப்பாடுன்னா இருநூறு ரூபாய்க்கு மிச்சம் பிடிப்போம். ஒரு சாப்பாடு வந்து ஒரு ஒரு வேளை சாப்பாடு இருநூறு ரூபாய். மார்னிங் பெரும்பாலும் ஒரு டீயோட போகும். பகல் இருநூறு ரூபா, இரவு இருநூறு ரூபா, மேக்சிமம் ஒரு அஞ்சூறு ரூபாய்க்குள்ள ஒரு நாள் பிடிப்போம், மிச்சம் பிடிப்போம். அப்படி போன அந்த லைஃப் இனி போய் எங்களோட தனியா ரூம்ல இருக்கும்போது, வெளியே போர்டிங் எடுத்து இருக்கும்போது சமைச்சு சாப்பிட வேண்டி வரும். ஆனா ஹாஸ்டல்ல சமைச்சு சாப்பிட இயலாது.
அப்படி கொஞ்சம் வித்தியாசமான அனுபவங்கள் வந்து Hostel கிடைச்சிச்சு. பட் இப்ப எல்லாத்தையும் வந்து மிஸ் பண்ணிட்டு போக போறோம் போது ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங்கா இருக்குது. ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா மக்களே, இந்த வீடியோல வந்து நம்ம என்னதை உங்களுக்கு சொல்ல போறோம் அப்படின்னா, எங்களோட Hostel வந்து இந்தியாவோட வெக்கேட் பண்ணணும். அப்ப சோ வந்து நாங்க எல்லாமே வந்து எங்களோட உடுப்புகள் எல்லாமே வந்து மடிச்சு இந்த பேக்ல எல்லாம் ரெடி பண்றோம். சரியா? ஆஹ் உங்களுக்கு பேசிக்கலி காட்டி இருக்கோம். இதுதான் எங்க பெட். எந்த உடுப்பு மட்டும்தான் இன்னும் மடிக்கல. ஓகேவா? இன்னும் இந்த எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. நான் கொஞ்சம் வேலையா இருந்ததால வந்து இன்னுமே இந்த உடுப்புகள் மடிக்கல. ஆஹ் இந்த கதிரை, இந்த மேசை, இந்த பெட், இதுகளெல்லாம் நிறைய மிஸ் பண்ண போறோம். ஆஹ் பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, Hostel டூர்ல காட்டியிருப்பேன். இதுதான் எங்களோட ராஜ்யம், இதுதான் எங்களோட அரண்மனை. பட் இந்த அரண்மனையை விட்டு போக போறோம்ன்றது உண்மையாவே ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங்கா இருக்குது. ஓகே, இப்படி பாத்தீங்கன்னா
தூங்காதே தம்பி தூங்காதே.
ஏன்னா எல்லாருமே வந்து வெக்கேட் பண்ணி வெக்கேட் பண்ணி போறாங்க ரூமை விட்டு. பெரும்பாலும் எல்லா ரூமுமே வெக்கேட் பண்ணி போயிட்டாங்க. எல்லாமே நொறிஞ்சோடி போய் கிடக்குது. ஒரு நூறுக்கு இப்ப மேக்சிமம் வந்து ஒரு நாற்பது ரூம் இருந்துச்சுன்னா ஒரு பத்து ரூம்ல இருக்கிற படினால் மட்டும் தான் இருக்காங்க. மிச்சம் எல்லாமே வந்து வெக்கேட் பண்ணி போயிட்டாங்க. பாத்தீங்கன்னா எல்லா ரூமையும் வந்து வெக்கேட் பண்ண மாதிரி தான் இருக்கு. எல்லாம் பேக் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா இதுதான் இதுதான் இருநூற்றி பத்தொன்பது பெட்டிகுலோ படின்ற ரூம். எல்லாருமே வந்து வெக்கேட் பண்ணி எல்லாம் ரெடியா இருக்கிறாங்க. எல்லாமே வந்து பேக் பண்ணிட்டாங்க. இனி வந்து போர்டிங்க்கு போக போறாங்க. என்ன மாதிரி மச்சான் எப்படி இருக்கு? நம்மட ஒரு நாள் வந்து ஒரு ஒரு வருஷம் இருந்திருப்போம். ஒரு வருஷம் வந்து Hostel ல இருந்திருப்போம். என்ன மாதிரி இப்ப ஒரு வருஷம் முடிஞ்சு போக போறோம். என்ன நினைக்கிறா Hostel ஐ பத்தி?
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. முந்தைய படியெல்லாம் வந்து சேர்ந்து தெரிஞ்சு ஒரே இடத்துல இருந்து சாப்பிட்டோம் பழகணும்.
ம்
ஆனால் இப்போ எல்லாரும் ஒவ்வொரு போர்டிங்கில் தனித்தனியாக இருந்து சாப்பிட போகிறாங்க. நீ காண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்குதோ தெரியாது அவனுக்கு.
சூப்பர் ராகுல், சூப்பர் உண்மைதான்.
அப்போ அதால் கொஞ்சம் கொஞ்சம் கவலையாக தான் இருக்கு.
கொஞ்சம் ஏன்னா வந்து வேற வேற டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற எல்லாருமே வந்து ஒரே Hostel ல உண்டா இருப்போம். சரியா? இப்போ கொஞ்சம் ஒரு நான் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு பேரை வந்து ஒரு ஒரு வீடு எடுத்து ஒரு தனித்தனியா போயிடுவோம். அப்ப வந்து நீ மீட் பண்றது செட் ஆகுறன்றது வந்து பெரும்பாலும் குறைவா இருக்கு. உண்மையை வந்து ஒரு கவலையா இருக்கும் சார். நிறைய பொடிகளோட சேர்ந்து ஒண்டா ஃபன் பண்ணிட்டு தெரிஞ்சது, ஒண்டா சாப்பிடுறது, ஒரே ஒரே பாசல பிரிச்சு நாலு பேர் சாப்பிடுவோம், வேணா அடிபட்டு சாப்பிடுவோம், தண்ணி இல்லாட்டி பக்கத்து ரூம்ல போய் வாங்குவோம். அப்படி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனா இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணும் போது உண்மையாக கவலையா இருக்கும். இது நீ என்ன நினைக்கிற?
எனக்கு என்ன அந்த பொம்பளை புள்ளையில விட்டு போறாங்க கொஞ்சம் கவலையா
இது மெயின் தான் உண்மையாவே. பெரும்பாலும் Hostel க்கு வந்து நாங்க லீவ் விட்டு தொடங்குதுன்னா ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னுக்கு வந்துருவோம். ஏன் சொல்லு, ஏற்கனவே முன்னுக்கு வந்து கேர்ள்ஸ் Hostel இருக்கு தானே, அதுகளை பாக்குறதுக்காண்டியே நேரத்துக்கு வந்துருவோம். இனி வந்து அது இல்லையே என்னடா, அதுதான் அதுதான் மெயின் கவலை.
அப்படியே குட்டியே எதிர்க்கு பொம்பளைகள் Hostel என்ன எனக்கு கவலையா போச்சு.
என்ன எது அவன் அவனுக்கு அவ்வளவு கவலை, அவனுக்கு அதுதான் மச்சான் கவலை. அதுவும் ஒரு வகையில கவலை தான்டா. சதுக்குட்டி நீ என்ன நினைக்கிற?
நான் இந்த பெட்டை கொஞ்சம் கடுமையாக மிஸ் பண்ணுறேன்.
இப்ப என்ன செய்வோம்? பெட்ட நைட்டை கொண்டு போயிடலாம்.
இது அசைக்கல, அசைச்சு பார்த்து கஷ்டமாக.
கஷ்டம் வேற.
இதுல படுத்தா சொர்க்கமே.
சொர்க்கமே இப்ப அங்க போய் பெட் வாங்கணுமே. இப்ப நாம
அது பேக் அதான் ரெண்டு பேரும் நானும் ஆகாஷ் நீ ஷேர் பண்ண ஒரு.
சரி ஒண்டா பண்ண பாடுக்க போறீங்க.
ஆனா இந்த பால்கனி கடுமையாக மிஸ் பண்றேன்.
ஆஹ் ஓகேடா, சூப்பரா. என்னடா வந்து பெல்கனி, இந்த பெல்கனி என்ன ஏது பெல்கனி யூஸ் பண்றோம்?
பால்கனியில நல்ல வெயில் அடிக்கும், உள்ளேல பார்க்கலாம்.
உண்மை இந்த பெல்கனின்ற சரி, அந்த பெல்கனில வந்து உண்மையாவே வந்து மிஸ் பண்ற விஷயம் என்னன்னா வந்து இப்ப காலையில வந்து இதுல எழும்பினோம்டா, இப்ப எட்டு மணிக்கு லெக்சர்ண்டா ஏழு மணிக்கு தான் எழும்புவோம். ஏழு மணிக்கு எழும்பினாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த பெல்கனில இருந்து கதைக்கலாட்டி எங்களுக்கு அந்த நாளே விடியாது. அதுக்கப்புறமா ஒரு பின்னேற டைம்ல வந்து இதுல இருந்து டீயை ஊத்திட்டு கதிரியை போட்டுட்டு இருந்து அப்படியே பாத்தீங்கன்னா அங்கே கேர்ள்ஸ் போர்டிங் தானே அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படியே அது என்ன சொல்ற, ஒரு இயற்கை காட்சிகள் மாதிரி கடற்கரை காட்சிகள் மாதிரி இதுல இருந்து அப்படியே பார்த்துட்டு இருப்போம். அதுவும் ஒரு வேற லெவலா இருக்கு. அதுகளெல்லாம் மிஸ் பண்ண போறோமே என்ற ஒரு ஃபீலிங். கீழே பாத்தீங்கன்னா இன்னும் என்னோட Tamil பணியினர் இருக்காங்க, அங்க போய் பார்ப்போம் என்னென்ன ஃபீலிங் சொல்றாங்க. ஓகே மகளே, இப்ப பாத்தீங்கன்னா நூத்தி பதினொன்று தீனார ரூம். நம்மளோட வீடியோ பார்த்திருப்பீங்க, நம்மளோட என்னது Hostel வெட்டிங்ல பார்த்திருப்பீங்க, மாப்பிள்ளை ரூமுக்கு தான் வந்திருக்கிறோம். ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணிட்டானுங்க. ஒரு பக்கமா அவனுக்கு படிச்ச அம்மோ படிச்ச கொப்பியெல்லாம் கட்டி வச்சிருக்காங்க. இதுல இப்படியெல்லாம் சாமானெல்லாம் கிட ரூம்லயே பாக்கலாடா, உன்னோட ரூம்ல தான் அப்படி பார்க்கலாம். ஓகே ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா மச்சான், இப்ப ஒரு வருஷம் ஒரு வருஷம் இருந்திருப்போம் ஹாஸ்டல்ல, ஒரு வருஷம் இருந்திருப்போம். ஒரு வருஷம் இருந்ததால இப்ப போக போறோம். இப்ப எல்லா படியிலும் ஒண்டா இருந்தோம். நீ வந்து ஒரு வேற வேற படிகள் எல்லாம் போர்டிங் எடுத்துட்டோம். என்ன மாதிரி என்ன மாதிரி இருக்குது மச்சான்? என்ன என்ன நடக்க போகுது
என்ன நடக்க போகுதுன்னா இனி எப்படியும் நாம எல்லாம் ஒன்றா தான் இருப்போம். ஒரே பாடி தானே.
இருப்போம். ஆனா இப்ப வந்து இப்ப ஜோசுவாக்களோட டீமிங்கால சதுவும் சதுவாக்களும் நாங்க உண்டா இருப்போம்.
ஓ ஓ
இனி வந்து பிகாம் பொடிகளும் அங்கால போயிருவாங்க. சரியா? பிகாம் பொடிகளும் நீ எப்போ பார்ப்ப முடியாது தெரியாது. நீ வேற யார் அங்கால போர்டிங் எடுத்திருக்கிற? இனி ஜெஸ்னு ஆக்கள் கிளிநொச்சி பொடிகள் எடுத்துட்டு அங்கால பக்கம்.
நீ
எப்படியும் வந்து உண்டாகுறன்றது ஃபேக்கல்ட்டியில பார்க்கலாமே தவிர இப்படி இந்த நைட்ல உண்டாகி செட் ஆகுறன்றது பெரும்பாலும் நூற்றுக்கு ஐம்பது சதவீதம் தான் அது செட் ஆகும்.
ஓ
என்ன உனக்கு என்ன இந்த கொஸ்டின் போறதால உனக்கு என்ன தெரியும், என்ன என்ன மிஸ் பண்ணணும் போல இருக்கு அப்படின்னு கேக்குறேன்.
நம்ம பண்ண அலப்பறெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியுமா இருக்கும். இவ்வளோ கடும் அலப்பறை.
கடுமலை போறவன்
இனி ஃபங்க்ஷன் அது எல்லாம் நம்ம மிஸ் பண்ணுவோம்.
ஓண்டா உண்மைடா. ஏன்னா எங்களுக்கு ஃபோர்த் இயர் வந்து முக்கியமான விஷயம். எங்களுக்கு ஃபோர்த் இயர் வந்து Hostel இல்ல, ஜூனியர்ஸ் இல்ல.
நமக்கான Hostel கிடைக்காது.
ஏன்னா நாங்க சீனியர் ஜூனியர்ஸா இருந்த டைம் நிறைய ஃபங்க்ஷன் செஞ்சு இப்ப செய்யறது கூட எங்களுக்கு படிக்கணும்.
சீனியர்ஸ் ஆக்கள்
அதையும் நாங்க தான் செய்ய வேண்டி வரும் போலடா. என்ன
என்ன மச்சான் இனி செய்யறது?
என்ன செய்யறது வா
வாழ்க்கையே வாழ்க்கைனாலேயே கடந்து தான் போகணும். அந்த ஒரு பாதையை நம்ம இப்ப கடக்க போறோம். இனி வரும் சந்தர்ப்பங்களை எல்லாம் கொண்டு
பாப்போம் என்னென்ன மாறு. இப்ப இது இப்படின்றத இப்படி மாறிட்டு இன்னும் காலங்களும் என்ன மாறும்னு தெரியல தானே.
ஓ
நான் வெயிட் பண்ணி பார்ப்போம். பாவி நீ என்ன நினைக்கிற?
வெயிட் பண்ணி பார்ப்போம்.
கவலையாக தான் இருக்கு. என்னாலும் சில வேளை ஃபோர்த் இயர்ல கிடைக்கும்னு நிற்கிறேன். Hostel சில வேளை இருந்தால் கிடைச்சா நல்லா இருக்கும்.
கிடைச்சா நல்லா கிடைக்கணும், கிடைச்சா உண்மையாவே நல்லா இருக்குண்டா, இல்லாட்டி கஷ்டம் தான்டா.
ஒண்டா தான் எப்படியும் இருக்க போகிறோம்.
உடனே அந்த அளப்பற அந்த ஒண்டா படுத்து ஒண்டா எழும்பி சாப்பிட்டு ஏன்னா அடிபுடி பட்டு உருண்டு ரெஸ்லிங் பண்ணி இதெல்லாம் அதெல்லாம் க- கவலை தானடா.
Hostel விட்டு போனது கவலை.
உண்மையாக Hostel லைஃப்ன்றது யூனியர்ஸுக்கு நான் சொல்லணும்டா, Hostel லைஃபை மிஸ் பண்ணக்கூடாது. என்னடா, Hostel லைஃப்ன்றது ஒரு பெஸ்டான லைஃப். யாரையும் இருந்தாலும் Hostel விட்டு வெளியே போர்டிங் எடுத்து ஃபர்ஸ்ட் இயரும் ஃபைனல் இயரும் ஏழுமான அளவு ஹாஸ்டல்ல இருங்க. ஒரு சில கண்டிப்புகள் இருந்தாலும் கொஞ்சம் கண்ட்ரோல்ஸ் இருந்தாலும் நல்லா இருக்கும் Hostel லைஃப். என்ன அந்த ஏழு மணிக்கு மேல வெளியே போக கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதையும் தாண்டி போவோம் பார், அதுதான் கிக் இருக்கு. ஓகே சூப்பர். வாங்க நீங்களும் அப்படின்னு. ஓகே வாங்க பார்ப்போம். நன்றி.
சரி, நன்றி, வணக்கம் வணக்கம்.